ஒரு ஆட்சி என்பது யாருக்கான ஆட்சி? இந்த தேசத்தின் பெருமையை நிலைநாட்டுவதிலும் தவறுகிறது. பெண் வீராங்கனையை பாதுகாப்பதிலும் தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்கிறது. இந்த அடிப்படையில தங்கம் மங்கைக்கு தங்கம் பறிபோகுது. கன்னியாவுக்கு இருக்கின்ற ஒரு உணர்ச்சி, உணர்வு, தேசப்பற்று, பெண்கள் பாதுகாப்பு, ஆனால் இந்தியாவிற்கு இல்லையா என்ற உலக நாடுகள் என்று கேள்வி கேட்கின்றன. இதற்கெல்லாம் மௌனமாக இருக்கிறார். நாம் யாராவது வெற்றி பெற்றால், தேர்தலில வெற்றி பெற்றாலோ, சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றாலோ, போட்டியில வெற்றி பெற்றாலோ, முதலில் நம்முடைய சொந்த பந்தங்கள், உறவுகள், நண்பர்கள் எல்லாம் இனிப்பை வழங்கு வாயிலே ஊட்டி விடுவார். ஒரு லட்டு சாப்பிட்டால் கூட 50 கிராம் அதுக்கு எடை. தங்கத்தை வென்றிருக்கிறதற்கு சக தோழர்கள், நண்பர்கள், இந்தியாவை சார்ந்தவர்கள் அந்த நாட்டில வாழ்ந்து வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு லட்டு இனிப்பு அதை ஊட்டினால் 50 கிராம் எடை கூடும். அவர் போட்டியில பங்கேற்கும் பொழுது சரியான எடை இருந்திருக்கிறார், 50 கிலோவுக்கு கீழே. ஆனால் போட்டியில வென்ற பிறகு 50 கிராம் அதிகமாக இருக்கிறது என்று தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார். கொடுத்த தங்க பதக்கத்தை திரும்ப பெற்றுக் கொள்கிறார் என்றால் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய அநீதியை இந்தியா வீராங்கனைக்கு இழக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வீர மங்கைக்கு இப்படிப்பட்ட அநீதியை இழைத்தவர்களுக்கு எதிராக ஏன் ஒன்றிய அரசு மோடியும் குரல் கொடுக்கவில்லை என்றுதான் இன்று எல்லோரும் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.